அஹஸ்ததவளும் பது எத்கிஞ்ச துரிதம் மயி. ஏதோ கிஞ்சித்து, நிறையன்னு சொல்லல, எத்கிஞ்சித்து துரிதம் மயி, நான் ஏதோ ஒன்னு அந்த இடத்துல மிஸ்யூஸ் பண்ணிருக்கேன் இந்த இந்திரியங்களை வேற காரணங்களுக்கு. யாரையோ ஒருத்தரை உதைக்கிறோமே, அது மிஸ்யூஸ் தான். காலை வச்சு, கால் சுவாமிக்காக நடக்கணும், சுவாமி பின்னாடி நடக்கணும், அதுக்கு தான் காலு. ஆனா என்ன பண்றோம், கோபத்துல யாரையாவது உதைக்கிறோமே, அதெல்லாம் மிஸ்யூஸ் தான். யாரையா திட்டுறோமே வாக்கால, மனசா வாச்சா அஸ்தாபியா, கையால அடிக்கிறோம், காலால உதைக்கிறோம், வாக்கால திட்டுறோம். ஆக மிஸ்யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த இந்திரியங்கள் எல்லாம், இந்த பாபம் போகணும். அஹஸ்ததவளும் பது எத்கிஞ்ச துரிதம் மயி இதமகம் மாம் அமிர்தயோனௌ. இந்த தீர்த்தத்தை நீ கொடுத்த அமிர்தமா நினைச்சு சாப்பிடுறேன், என் பாபத்தை போக்கிடு. எப்படி சந்தியாவந்தனத்துல தினம் சாயந்தரம் பண்ணும்போது அகஸ்ததவளும் போது காலையில பண்ண பாபத்தை போக்கிடு, சாயந்தரம் பண்ணும்போது ராத்திரி ஸ்ததவளும் போது நேற்று ராத்திரி பண்ண பாவத்தை காலையில போக்கிடு. ஆக நித்தியமே என்ன பாபம் இல்லாத வஸ்துவா என்ன வச்சுக்கோ, அப்பதான் நான் ஜீவிக்க முடியும். நானு சந்தியாவந்தனத்தை வகுத்து வச்சிருக்கேன். ஆக இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்? இந்த இந்திரியங்கள் எல்லாமே சுவாமியை தியானிச்சிருக்கணும், சுவாமியை நோக்கி இருக்கணும், சுவாமிக்காக இருக்கணும். சுவாமிங்கிறவர் யார்? வெளியில இருக்காரா? அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார்னு ஒரு பாட்டு. அது எதை குறிச்சு சொல்றது? உள்ளுக்குள்ள சுவாமி இருக்கார், சுவாமி இருக்கார், சுவாமிக்காக தான் எல்லாம், சுவாமிக்கு தான் எல்லாம். சுவாமி எங்க இருக்கார்? நமக்குள்ள இருக்கார். சித்தர் பாடல்ல ஒண்ணு சொல்லுவா, என்னன்னு? நட்ட கல்லை நாதன் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லும் மந்திரம் ஏதடா. கேட்டாரா? சித்தர் கேட்கிறார் நம்மளை பார்த்து. நட்ட கல்லை நாதன் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லும் மந்திரம் ஏதடா. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில். சுவாமி உனக்குள்ள இருக்கா, நீ அங்க வச்சுட்டு பேசணும் பேசணும் சுவாமி என்னோடனா எப்படி பேசுவார்? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. என்ன அழகான தமிழ். சுட்ட சட்டி சட்டுவம்னு சொல்றாரு. என்ன தெரியுமா? சட்டினாக்கா பானலி, சட்டுவம்னா கரண்டி. இந்த பானலியும் கரண்டியும் சேர்ந்துதான் ஒரு கறியை உருவாக்குறது. நான் கறின்னு குறிப்பிடுறது காய்கறியை உருவாக்குறது. ஆக என்னடா சாமி அதை பத்தி பேசுறாரு. ஆக ஒரு ஒரு கறியை உருவாக்குறது. ஆனா அதோட ருச்சி அந்த பானலிக்கும் தெரியாது, சட்டுவத்துக்கும் தெரியாது. ஏன்னா ரெண்டும் ஜடம்.
சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோன்னு எதுக்கு கேக்குறாருன்னா, அந்த மாதிரி நீ ஒரு ஜடமா இருக்கியடா, உனக்கு தெரியலையே, உனக்குள்ள இருக்கான் நாதன், அதை நீ புரிஞ்சுக்காம சுவாமி வெளியில இருக்கிறதா நினைச்சுன்னு போய் சுத்தின்னு இருக்கியேன்னு சொல்றாரு. என்ன அழகான சித்தர் பாட்டு. நட்ட கல்லை நாதன் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திர மேதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு. அந்த மாதிரி சட்டுவத்துக்கும் சட்டிக்கும் எப்படி கரிச்சுவை தெரியாதோ அந்த மாதிரி சுவாமியோட சுவை தெரியாம நீ சுத்தி வந்துட்டு இருக்க. உனக்குள்ளேதான் இருந்து ஏக்கின்னு இருக்கார், ஆனா அதனாலதான் நீ ஏங்கின்னு இருக்க. அதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கூடாங்கிற. இதெல்லாம் சித்தர் பாட்டுல இருந்து நாம எடுத்துக்கணும், வாழ்க்கை தத்துவத்தை உள்ளே இருந்து எடுத்துக்கணும் இல்லையா? நந்த வனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. எதை குறிப்பிடுறாரு? குயவன்னா பிரம்மாக்கு குயவன்னு பேரு. சங்ககால தமிழ்ல குயவன்னு குறிப்பிட்டா பிரம்மாவை குயவன்னு சொல்றது. என்ன சொல்றாரு சித்தரு? குயவனை வேண்டி நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னாரு. ஏன் நந்தவனத்துல இருக்கிற ஆண்டின்னு சொன்னாரு? ஆண்டி பல இடத்துல சுத்துறான், வாழ்க்கையை சரியா வாழ தெரியாம தெரிஞ்சுட்டு இருக்கவனுக்கு பேர் ஆண்டி இல்ல. அதுக்குதான் அதை குறிப்பிட்டு சொல்றாரு, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. அவன் நந்தவனத்துல இருந்தாலும் சுவாமியை மட்டுமே நினைச்சுட்டு இருக்கக்கூடியவன் அர்த்தம். நாலு ஆறு மாதமாய் குயவனை வேண்டி, நாலு ஆறு பத்து மாசம் பிரார்த்தனை. யார? பிரம்மாவை, எனக்கு புள்ள வேணும்னு. நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, சரி வேண்டி நானே அந்த குயவன் பண்ணி கொடுத்தான் ஒரு தோண்டி, நம்மளை படைச்சான், படைச்சு கொடுத்தான் ஒரு ஒரு வஸ்துவை நம்ம கையில, சரீரத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்து இந்தா வச்சுக்கோன்னு கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. கொண்டு வந்தான். என்ன பண்ணான்னா அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. என்ன பண்ணா, இந்த மாதிரி ஒரு வஸ்துவை இவ்வளவு சிரமப்பட்டு குயவனாகிய பிரம்மாட்டே இருந்து வாங்கிட்டு வந்தா கொடுத்தான் இல்லையா தோண்டி. ஒண்ணு ஜலம் எடுக்கிறதுக்கு அதை உபயோகப்படுத்தி இருக்கணும், இல்ல ஆத்துல உப்பு கொட்டி வைக்கவாது உப்பு பானையா வச்சுட்டு இருக்கணும், இல்ல வேற ஏதோ வஸ்துக்களுக்கு கோயில் கும்பாபிஷேகத்திலே கொண்டு கொடுத்துருக்கணும், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணவாது உபயோகப்படுத்தி இருக்கணும். எதுக்குமே உபயோகப்படாம இது கிடைச்ச சந்தோஷத்துல எனக்கும் ஒரு பானை கிடைச்சிருது கிடைச்சிருதுன்னு தலையில வச்சு கூத்தாடி கடைசியில கைய மிஸ் பண்ணி கீழே போட்டு உடைச்சாக்கா அந்த பானையை தயார் பண்ணவனுக்கு எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பான் அதை தயாரிக்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வஸ்துவை தயாரிச்சு உங்ககிட்ட கொடுத்தாக்கா ஒன்னுத்துக்கும் உபயோகம் இல்லாம இப்படி போட்டு அதை உடைக்கிறியடான்னு கோபம் வரும் இல்லையா? அது மாதிரி நாம நம்மளுடைய ஜீவனை கொஞ்சமாவது சத்காரியத்துல ஈடுபடுத்தாம போனோம்னா சுவாமிக்கு அந்த கோபம் வருமா நம்ம மேல. உன்னை படைச்சு பிரயோஜனம் இல்ல, நீ ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், வேஸ்ட் அப்படின்னு நம்ம மேல சுவாமிக்கு கோபம் வரும். இதைத்தான் அந்த சித்தர் குறிப்பிடுறார் அந்த இடத்துல. அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. அந்த மாதிரி பண்ணாத, சந்தோஷத்துல கூத்தாடி அதை போட்டு உடைச்சிடாதே, உபயோகப்படுத்து. எதுக்காவது என்ன காரியத்துக்கு வேணா இருக்கட்டும், சுவாமிக்காக தான் கொடுக்கணும்னு இல்லை, உனக்காக வச்சுக்கோ. நீ வந்து என்ன சொல்றது, சோ சோறு பொங்க பானையா வச்சுக்கோ, இல்லைன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு பானையா வச்சுக்கோ, இல்ல புளி பானையா வச்சுக்கோ, உப்பு பானையா வச்சுக்கோ, ஏதோ உனக்காக உபயோகப்படுத்திக்கோ, எதுக்குமே உபயோகம் இல்லாம அதை போட்டு உடைக்காதே அப்படின்னு அந்த சித்தர் குறிப்பு. இந்த மாதிரி நிறைய தமிழ் பாடல்கள், எவ்வளவோ தமிழ் நமக்கு சொல்லி கொடுக்கறது. தமிழ்ல மட்டுமா, சம்ஸ்கிருதத்துல எத்தனையோ ஸ்மிருதிகள் நமக்காக எழுதப்பட்டிருக்கு. அத்தனையும் எதுக்கு அப்படின்னா, மனுஷன் தனக்குள்ள சுவாமி இருக்காருங்கிறத புரிஞ்சுண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனித குலம்ங்கிறது எப்படி இருக்கணும்னா விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் அனுசரித்து வாழறதா மனித குலத்தோட சிறப்பே இல்லையா? பசுக்களை ஏன் கொண்டாடுறோம் தெரியுமா? பசுக்கள்கிட்ட அந்த குணம் உண்டு. பசு கூட்டமா தான் போகும். இது ஒரு கூட்டமா போயிட்டு இருக்கும் போது அந்த பக்கம் வேற ஒரு குரூப் வந்ததுன்னா ரெண்டும் அங்கே இருந்து கிராஸ் பண்ணி இங்க வந்து உடம்போட உடம்பு ஒன்னோட ஒண்ணு ஒராசிக்கும். அது எப்படி தெரியுமா? குலம் விசாரணை. அது குசலம் விசாரிக்கிறது, எப்படி இருக்கேன்னு, நன்னா இருக்கேளா, க்ஷேமமா, நீங்களாமோ ஆரோக்கியமா அப்படின்னு குசலம் விசாரிக்கிறது.
சிவா சிவா.
அது ஒரு மாட்டுக்கிட்ட அந்த தன்மை இருக்கு. அப்படி போனா இந்த பக்கம் வந்து ஒராசி. ஆனா மனுஷன் என்ன பண்றான் தெரியுமா? இங்க இருந்து போயிட்டே இருக்கான். அந்த கிராஸ்ல ஒருத்தன் பார்த்தவொடனே ஐயோ இந்த பாவி இந்த பக்கம் வரானா, நான் இந்த பிளாட்பாரத்துல போறேன் போறான். பிரயோஜனம் கிம் பிரயோஜனம்? அதனால என்ன நீண்ட கால விரோதங்கள், என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் இது மனுஷ குலம். நம்ம எல்லாரும் மனுஷாளுங்கிறத தெரிஞ்சுக்கணும். மனுஷ யஜ்ஞம்னு ஒரு பெரிய யாகத்தை சொல்றா வேதத்துல. தேவ யஜ்ஞ பிதர் யஜ்ஞோ பூத யஜ்ஞோ மனுஷ்ய யஜ்ஞா. தேவ யஜ்ஞம் நிறைய பண்றோம் கோவில்கள்ல. பித்ரு யஜ்ஞம் நிறைய ஆத்துல பண்ணிட்டு இருக்கோம். பூத யஜ்ஞம் அதுவும் சில நேரங்கள்ல பண்றோம். பிரம்ம யஜ்ஞம் அதுவும் பண்றோம். மனுஷ்ய யஜ்ஞான்றான் யார் பண்றோம்? அது என்ன மனுஷ யஜ்ஞம் தெரிஞ்சா என்ன பண்றதுக்கு? மனுஷ யஜ்ஞம்னு சொல்லியிருக்கேங்கிறதுக்காக யாராவது நாலு மனுஷா ஏமாந்தவனை கூட்டினா வெட்டி யஜ்ஞத்துல போட்டுடலாங்கிறது. மனுஷ யஜ்ஞான வேதம் சொல்றதே என்ன மனுஷ யஜ்ஞம்? மனிதனுக்கு மனிதன் இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுத்து விட்டு கொடுத்து வாழறதுதான் மனுஷ யஜ்ஞம். அதை நீ பண்ணையானாக்கா நீ இந்த ஜீவனை எடுத்ததுக்கு இங்க பிறவி எடுத்ததோட பலனை சுவாமி உனக்கு கொடுப்பாருன்னு நமக்கு வேதம் சொல்லி கொடுக்குறது அவ்வளவு அழகா. சோ வேதங்களாகட்டும் தமிழ் புராணங்களாகட்டும் எல்லாமுமே நமக்கு நமக்குள்ள சுவாமி இருக்காங்கிறத புரிஞ்சுண்டு நாம மனிதனா பிறந்தது சுவாமி ஆராதிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறதையும் உணர்ந்துண்டு ஆலயங்கள்ல இது போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்போது நாம இந்த சீரியல் சினிமாக்கள் எல்லாம் ஒத்தி வச்சுட்டு இங்க வந்து சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணி இங்க கேட்கிற இந்த மந்திரங்கள் ஒலிக்கிற மந்திரத்தை காதால கேட்டு இங்க இருக்கிற இந்த சுவாசத்தை இந்த புகைய சுவாசிச்சு இந்த அக்னியோட அந்த சூட்டை நம்ம உடம்புல வாங்கிண்டு நாம சுவாமிய நமக்குள்ள ஆக்கர்ஷிச்சுண்டு எனக்குள்ளேயே இருந்துட்டு என்னையும் என்னை சுத்தி இருக்கவாளையும் சந்தோஷமா காப்பாத்து பரமேஸ்வரா நீங்க வந்து வேண்டிண்டு போனாக்கா அன்றைய பொழுது உங்களுக்கு சூஷாச்சமே சுதினஞ்சமேன்னு அன்னைய தினம் சுதினமா உங்களுக்கு முடியும். இது போல தினம் தினம் பண்ணணும். தினமுமே நமக்கு சுதினமா இருக்கும்படியா, நல்ல நாளா அமையும்படியா நாம சுவாமியை பிரார்த்திக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இப்போ கோபூஜையிலிருந்து இரண்டாம் கால யாக பூஜைகள் அனைத்தும் சிறப்பா நடந்துட்டே இருக்கு. பக்தர்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு விநாயக பெருமானின் பேர் அருளை பெற்று உய்யுமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் சிவாச்சாரிய குலத்தார் சார்பாகவும் கண்ணன் வாத்தியார் அன் குழுவினர் சார்பாகவும் உங்களை எல்லோரையும் அன்போடு அழைக்கின்றோம். எல்லோரும் பெரும் திரளாய் வருக. குரு விநாயக பெருமானின் பேர் அருளை பெறுக. ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு.